வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. பெரிய கருப்பண்ணசாமி அருள் வேட்டல். சீராரும் செந்தமிழால் தினம்தோறும் மாலை கட்டி வீராதி வீரா பெரிய கருப்பண்ணனே, பாரோர் பணிந்தேத்தும் பதமலரில் சூட்டுகிறேன். தீராத நோய் தீர திருவருளை தாரும் ஐயா. மீசை அலகை மேல் வேட்டி ஒப்பனையை வாசமலர் மார்பலகை வாங்கறிவாள் நேர்த்தியினை ஓசை தமிழாலே உள்ளுருகி தெண்டனிட்டேன். வாசலுக்கு காவலனாய் வந்தருள வேண்டும் ஐயா. பிறந்த குலத்தை பேணி வரும் முன்னடியை மறந்த பிழையை மன்னித்தே உன்மகனை கரந்தழுவ வேண்டுமென கண்ணீரால் கவி எழுதி பறந்து வரும் நாயேனை பார்த்தருள வேண்டும் ஐயா. அறியாமற் பிழை செய்தால் ஆட்டி வைத்து பார்க்காதே, தெரியாமற் பிழை செய்தால் சிறியவரை வருத்தாதே, புரியாமற் பிழை செய்தால் புத்திரரை அழைக்காதே, பரிமேலே வந்தருளி பாதுகாக்க வேண்டும் ஐயா. பிண்டம் அளிப்பவனே பெரிய கருப்பண்ணனே, மண்டை பெருத்தவுடன் மறந்த பிழை பெரும் பிழைதான். சண்டையென கருதாதே சன்னதிக்கு வந்தடியேன், வண்டமிழார் பாடுகிறேன் வாக்கருள வேண்டும் ஐயா. வெள்ளை குதிரையிலே வெட்டறிவால் தோலேந்தி துள்ளி வந்து துணையிருக்கும் தோல் பெருத்த கருப்பண்ணனே. வெள்ளி கிழமைகளில் விளக்கேற்றி வணங்குகிறோம், பெண்டு பிள்ளைகளை காப்பாற்ற பெரியவனே புறப்படுக. அந்தி சந்தியதிகளில் அடியவரும் குஞ்சுகளும் நொந்து வருந்தாமல் நோய் நொடிகள் காணாமல் முந்தி வந்து காப்பாற்றும் முத்து கருப்பண்ணனே. செந்தமிழால் வணங்குகிறோம் திருவருளை தாரும் ஐயா. வட்ட வலி உடைய வழி மறைக்கும் பிசாசுகளை வெட்டி வீடும் வாளுடையாய் விரைந்து வர வெள்ளை நிற நெட்டை பரியுடையாய் நெடுமீசை அழகுடையாய் மட்ட வீழும் மார்புடையாய் மனை காக்க வேண்டும் ஐயா. தப்பேது செய்தாலும் தாய் போல பொறுத்திடுவாய், முப்போதும் உன்னடியை முத்தமிழால் வாழ்த்துகிறோம். அப்பா கருப்பையா அனைத்து வரும் நாயகமே, எப்போதும் அருகிருப்பாய் எங்கள் கூடி காத்தருள்வாய். கண்முன்னே தோன்றி காப்பாற்றும் கருப்பையா, பண்ணாலே தண்டனிட்டு பாதத்தை போற்றுகிறோம். விண்பொழியும் மழை போல வெயிலுக்கு குடை போல கண்ணாலே அருள் பொழிந்து காப்பாற்ற வேண்டும் ஐயா. பண்ணாலே தண்டனிட்டு பாதத்தை போற்றுகிறோம். விண்பொழியும் மழை போல வெயிலுக்கு குடை போல கண்ணாலே அருள் பொழிந்து காப்பாற்ற வேண்டும் ஐயா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.